Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு நாளில் இப்போ நானூற்றி இருபத்தஞ்சி கோடிக்கு மேலே வந்து வசூலிச்சிருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்குங்க. ஸோ ஏற்கனவே சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நாலு நாளில் இந்த படம் நானூற்றி நாலு கோடி வசூலிச்சிருக்கு அப்படின்றது அவங்க அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. தமிழ் சினிமாவில் எந்த ஒரு திரைப்படத்துக்கும் கிடைக்காத ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லணும். ஸோ தமிழ் சினிமா வரலாற்றிலே புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கூலி திரைப்படம் வெறும் நாலு நாளில் நானூறு கோடின்றதெல்லாம் சரித்திர சாதனை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த நிலையில் மண்டே அன்னைக்கு இந்த படம் அந்த பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படி வந்து வசூலை பெறப்போகுது? ஏன்னா மண்டே தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீக் டேஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ டிக்கெட் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சோல்ட் அவுட் ஆகும் அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்துருந்தாங்க. பட் பிசி சென்டரில் ஒரு சின்ன தொய்வு இருந்தாலுமே ஏ சென்டரில் பக்காவாக இன்னுமே பார்த்தீங்கன்னாக்கா அது எயிட்டி பர்சன்டேஜ் ஆக்குபென்சியோட நல்லா தான் போயின்னு இருக்க படம். அதே போல் ஹிந்திலையும் நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. அதை வந்து நீங்கள் ஹிந்தி யூடியூப் சேனல்ஸ்லாம் நிறைய சேனல்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அங்கே வந்து பப்ளிக் ரிவ்யூ எடுத்து போட்டு தான் இருக்காங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தியில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல் தெலுங்கு, கர்நாடகாலலாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த படம். இதன் காரணமாக தான் நேற்றுக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஸ்டெடி ஹோல்டோட தான் இருந்திருக்கு. ஸோ நானூற்றி இருபத்தஞ்சி கோடிக்கு மேலே இந்த படம் வந்து அஞ்சு நாளில் வசூலிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சிக்ஸ் பாயிண்ட் டூ மில்லியனுக்கு மேலே டாலர்ஸ்க்கு மேலே இந்த படம் வந்து வசூலிச்சிருக்குங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், அமெரிக்காவில் இந்த படத்தோடைய ஒரே டார்கெட் ஜெயிலர் தான். ஏன்னா ஜெயிலர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமாவில் ஹையஸ்டான வசூலாக இருக்குது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். செவன் பாயிண்ட் ஒன் மில்லியன் டாலர்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ சிக்ஸ் பாயிண்ட் டூ வந்துட்டோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த படம் கண்டிப்பாக ஜெயிலரோட ரெக்கார்டை உடச்சி அமெரிக்கா பாக்ஸ் ஆஃபீஸில் நம்ம கோலிவுட்டோடைய மிகப்பெரிய ஒரு வசூலிச்ச ஒரு படமாக இது கண்டிப்பாக அங்கே போக போகுது. ஆந்திராலையும் கிட்டத்தட்ட அந்த நிலைமை தாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா அறுபது கோடி கிட்ட வந்துடுச்சுன்றாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ரெக்கார்டையும் அடித்து நொறுக்கி டாப்பில் இருக்க போகுது. ஸோ முதல் நூறு கோடியாக ஆந்திராவில் இந்த படம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.